அதிமுகவுடைய மூத்த தலைவர் திரு அன்வர் ராஜா அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிவாலயத்துல முதல்வர் முன்னிலையில திமுகல சேர்ந்திருக்கு.
இப்போ அன்வர் ராஜாலாம் வந்து ஒரு அதிமுகவை வந்து பாஜக அழிச்சிரும், கூட இருந்து அழிச்சிருவாங்கன்னு ஒரு உறுதியான ஒரு ஆன்டி டிஎம்கேன்னு வரும்போது இப்போ ஜெயக்குமார் மாதிரி ஒரு ஆன்டி டிஎம்கே அவர் பேச மாட்டார். அவர் ஆக்சுவலாக செங்கோட்டையன் விஷயம் அப்படி இல்லை. செங்கோட்டையன் எடப்பாடியை பிடிக்கல அவருக்கு.
இவர்களெல்லாம் திமுக பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆனால் தமிழ்நாட்டு பாலிடிக்ஸில் விஜய் புதுசாக வந்திருக்கிறதும், அதனால இந்த இப்போ இருக்கிற இந்த அரசியல் நிலைப்பாடு, கட்சிகளின் நிலைப்பாடுகள் மாறுவதற்கான வாய்ப்புகள்.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தொடர்ச்சியாக அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுல இருந்தே அதனுடைய தொண்டர்கள்ட்ட உற்சாகம் இல்லை. இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய மூத்த தலைவர் திரு அன்வர் ராஜா அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிவாலயத்துல முதல்வர் முன்னிலையில திமுகல சேர்ந்திருக்கிறாரு. இந்த சேர்ந்த இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அன்வர் ராஜாவை பொறுத்த மட்டும் அவர் வந்து தொடக்கத்துலேருந்தே வந்து இந்த பாஜக கூட்டணியை வந்து கடுமையாக எதிர்த்து தான் இருக்கார். 1921 வருஷம் 2021 வருஷம் கூட்டணியை எதிர்த்தார். அதில் வந்து அதிமுக பாஜக தோல்வி அடைஞ்சாங்க.
ம். ம்.
அப்புறம் அதிமுக பாஜக வந்து சுமக்கக்கூடாது, சுமக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா அன்வர் ராஜா பேட்டி கொடுத்தார்.
ம்.
அதனால் கட்சியை விட்டு அவரை நீக்கி வச்சிருந்தார் கொஞ்ச நாளைக்கு, யார், எடப்பாடி.
ம்.
அப்புறம் 24 தேர்தல், பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடியே வந்து பாஜக கூட்டணி விட்டு வெளில வந்தார்.
ம்.
வந்து எஸ்டிபியோட கூட்டணி அமைச்சார், தேமுதிகவோட எஸ்டிபியோட கூட்டணி அமைச்சார். எலெக்ஷன்ஸில் நின்னார்.
ம்.
பட் எலெக்ஷன்ஸில் நின்று கூட அவருக்கு எதிர்பார்த்த ஒரு வெற்றி அவருக்கு கிடைக்கல ஆக்சுவலாக வந்து.
ம்.
ஸோ அதனால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலன்னொடனே அவர் மறுபடியும் பாஜக கூட்டணிக்கு இப்போ 26ல் கூட்டணி கிடையாதுன்னு எஸ்டிபிஐ மாநாட்டிலையும் சொன்னார்.
சொன்னார். ஆமா, மதுரை மாநாடு.
ஆமாம், 24ல் மட்டும் இல்லை, 26லையும் கிடையாதுன்னு சொன்னார்.
ம்.
ஆனால் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் மீண்டும் பாஜகவோட கூட்டணி வச்சுட்டார். இப்போ போகிற பயணம் போகிற ஒவ்வொரு இடத்துலையும் நான் ஏன் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சேன், திமுக கூட்டணி வைக்கலையா, திமுக அப்போ வாஜ்பாய் காலத்தில் வைக்கலையா எல்லாம் கேட்குறாரு.
ம்.
திமுக காலத்தில் வச்சதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மோடி காலத்தில் என்ன மாதிரியான சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, அது அதிமுக எப்படி அதை சிஏவாக இருக்கட்டும், வக்போர்டு பில்லாக இருக்கட்டும், வேளாண் சட்டமாக இருக்கட்டும், இல்லை முத்தலாக்கா இருக்கட்டும், பல விஷயங்கள் வந்து சிறுபான்மையோருக்கு எதிராக கொண்டு வந்த பல விஷயங்களை 370 ஆகட்டும், எல்லாத்தையும் நீங்கள் ஆதரிச்சிங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு தான் சில விஷயங்களை வந்து அன்வர் ராஜா எதிர்த்தே பேசினார், எதிர்த்தே வெளிநடப்பு பண்ணார்.
ம். ம்.
கட்சியோட ஸ்டாண்ட் அவர் ஒத்துக்கலை, அப்படி இருந்தது நம்ம பார்த்தோம் நம்ம.
ம்.
அதனால் வந்து அவர் ரொம்ப நாளாக வருத்தத்தில் இருக்கார்.
ம்.
ஸோ மீண்டும் வந்து அதிமுக வந்து பாஜகவோட இணைஞ்சதில் வந்து அவருக்கு உடன்பாடு இல்லை. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து பாஜக வந்து என்ன பண்ணுறாங்க, என்டிஏ ஆட்சின்றாங்க, கூட்டணி ஆட்சின்றாங்க, ஆட்சியில் பங்கு பாஜக பங்கு பெறுன்றாங்க.
ம்.
இதெல்லாம் சொல்லி அதுக்கு எதிர்வினையே எடப்பாடி பழனிசாமி ஆற்றவில்லை. நேற்று தான் முந்தா நேற்று தான் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை ஆட்சியில் பங்கு கொடுக்கறதுன்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு.
ஏமாளி. ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, கட்சியில் வந்து அந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர், நீங்கள் வந்து பாஜகவுக்கு கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததே அதிமுக உடன்பாடு கிடையாது நிறைய பேருக்கு.
ம். ம்.
அது மேலே இருக்க வேலுமணி தங்கமணிலாம் தங்களுடைய தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான பண்ண ஏற்பாடு. ஆக்சுவலாக அது கீழே இருக்கிற யாருக்கும் அது உடன்பாடு கிடையாது. அவங்கெல்லாம் அதிமுக தொண்டர்கள் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, தவெகவோட ஒரு கூட்டணி அமைஞ்சா பெட்டராக இருக்கும், அதுக்கு எந்த விதமான நெகட்டிவ் ஓட்டும் இருக்காது, அதுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியாது, இதனால் புதுசாக வந்திருக்காரு, அவர் ஒரு எழுச்சியை கொண்டு வருவார், அவரோட கூட்டணி சேர்ந்தா பெட்டர்னு நினைச்சாங்க. இது எடப்பாடி அவருடைய சொந்த நலனுக்காக என்ஃபோர்ஸ்மெண்ட்டு சிபிஐக்கெல்லாம் பயந்து என்ன பண்ணிட்டாங்க, போய் பாஜகவோட இணைச்சிட்டாங்க. இப்போ திமுக சேரலையா, திமுக சேரலையா, திமுக சேர்ந்த போது வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் எந்த விதமான ஒரு சிறுபான்மையோருக்கு எதிரான எந்த விதமான சட்டத்தையும் அவங்க கொண்டு வரல. ஆனால் ஒன்று சொல்லுவாங்க, குஜராத்தில் ஒரு கலவரம் நடந்தது, கருணாநிதி பார்த்துருந்தாருன்னுவாங்க. குஜராத் கலவரம் இன்னொரு மாநிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து வாஜ்பாயே எடுத்து சொன்னார், ராஜநீதியை கடைபிடிக்கணும் மோடின்னு சொல்லிட்டு. அது RSS வந்து இவரை பாதுகாத்தாங்க, மோடியை பாதுகாத்தாங்க, அதனால தப்பிச்சிட்டார் வச்சுக்கோங்க. இல்லாட்டி அப்பவே வாஜ்பாய் அவரை நீக்கியிருப்பார். ஸோ அது அந்த இது. ஆனால் எந்த விதமான சிறுபான்மையோருக்கு எதிரான சட்டமும் இப்போ நிறைவேற்றலை. இப்போ வந்து ஒரு குறைந்தபட்ச வாக்கு செயல் திட்டத்தோடு தான் அவங்க சேர்ந்தாங்க. அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ண முடியாது. நீங்கள் எல்லா சட்டத்தையும் ஆதரிச்சிங்கல்ல, அவங்க சிஏ முதற்கொண்டு 370 முதற்கொண்டு எல்லாத்தையும் ஆதரிச்சிங்களா இல்லையா? நீங்கள் முத்தலாக் முதற்கொண்டு எல்லாத்தையும் ஆதரிச்சிங்க, இப்போ வகுப்போடையும் நீங்கள் ஆதரிக்க போகிறீங்க. அதனால் வந்து ரெண்டாவது வந்து அமித்ஷா சொல்கிற விஷயம் வந்து பாஜக ஆட்சியில் பங்கு பெறுவது என்பது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு ஏற்புடைய ஒரு விஷயம் கிடையாது. அதனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அன்வர் ராஜா ஒரு பேட்டி கொடுத்தாரு, தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற முடியாது அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுத்தாரு அவர். ரெண்டாவது, சிறுபான்மையோர் வந்து ஓட்டு போட மாட்டாங்க ஏடிஎம்கேக்கு பாஜகவோட இருக்கிறதுனால. இது அந்த கட்சி தலைமைக்கு ரொம்ப இதாகிடுது. தன்னுடைய மன வருத்தத்தை பல்வேறு விதங்களில் பழனிசாமிக்கு சொல்ல முயன்றிருக்காரு. பழனிசாமி இவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல, இவருக்கு சந்திக்கவே இல்லை அவர் ஆக்சுவலாக. அதுதான் அடிப்படையான விஷயம். அதே மாதிரி தான் செங்கோட்டையனையும் இப்போ சந்திக்காத இருக்கார். அதாவது எடப்பாடி வந்து ஏதோ தான் ஜெயலலிதா அளவுக்கு ஒரு பாப்புலரான லீடர்னு தான் நினச்சிட்டு இருக்கார். கட்சியில் அதிருப்தியில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு பேசுவது என்பது ஒரு அடிப்படையான விஷயம், அது இணக்கமான ஒரு விஷயம். அதை வந்து கூட பண்ணாமல் அன்வர் ராஜாவை சந்திக்க மாட்டேன், நான் செங்கோட்டையனை சந்திக்க மாட்டேன், நான் தான் வந்து ஒரு சர்வாதிகாரம் மிக்க தலைவர். நீ செல்வாக்கு மிக்க தலைவரே கிடையாது. முதல்ல எப்படி சர்வாதிகாரத்தை நீங்கள் செயல்படுத்துவீங்க? நீங்கள் ஜெயலலிதா மாதிரி ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தால் பரவாயில்ல, எம்ஜிஆர் மாதிரி செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தால் பரவாயில்ல. உங்களுக்கு நீங்கள் கட்சியை வந்து கட்டி உங்கள் பின்னாடி வச்சிருக்கீங்களே தவிர தொண்டர்கள் மக்கள் உங்கள் பின்னாடி இருக்காங்களா? நீங்கள் வந்து மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி முதல்வர் ஆகிருக்கீங்களா? ஜெயலலிதாக்கு போட்ட ஓட்டில் தானே முதல்வர் ஆனீங்க. அதனால் வந்து இப்போ ஸ்டாலின் அப்படி இல்லை, மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி முதல்வராக இருக்கார்.
ஆமா.
2-3 எலெக்ஷன் 2-3 எலெக்ஷன்லையும் வின் பண்ணியிருக்கார். ஸோ அதனால் நீங்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. கட்சி உங்ககிட்ட இருக்குன்றதுக்காக நீங்கள் ஒரு சர்வாதிகாரத்தனமாக நீங்கள் நடந்துக்க பார்க்குறீங்க. நீங்கள் நினைச்சதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, யாரையும் கலந்து ஆலோசிக்கிறது இல்லைன்ற விஷயங்கள்லாம் போயிட்டு தான் இருக்குது. உங்கள் பாதுகாப்பு, உங்கள் சொந்தக்காரங்க பாதுகாப்புன்னு இறங்கிட்டீங்க நீங்கள். ஸோ அதனால் இப்போ அன்வர் ராஜாவுக்கு வேறு வழி இல்லை. அவர் அடுத்தது பார்த்தாரு, சரி நம்ம இந்த கட்சி இது அதிமுகவை வந்து பாஜக அழிச்சிரும், கூட இருந்தே அழிச்சிருவாங்கன்னு ஒரு உறுதியாக நம்புறாரு. இன்னைக்கு பேட்டியும் அதான் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நம்ம அங்கே இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. ஈவன் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கூட பாஜக பங்கு பெறுற ஒரு ஆட்சியில் நம்ம இடம் பெற்றால் அது பலவிதமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும்ட்டு அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் திமுக தான் பெஸ்ட்டு, திமுக மாநில நலன்களுக்காக பாடுபடுது, ஒரு திராவிட இயக்கத்தில் இருக்கிறது பெட்டரு, அவங்க தான் சிறுபான்மையோர் பாதுகாப்பாக இருப்பாங்க. இல்லை காங்கிரஸ் அந்த அணியில் இருக்குது, காங்கிரஸ் அந்த அணியில் இருக்கிறது சிறுபான்மையோருக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்கும் அது ஆக்சுவலாக. அதனால் அவர் அந்த அணியில் போய் இணைஞ்சிட்டாருன்னா, திமுகவில் போய் இணைஞ்சிட்டாருன்னு தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக. அவர் வந்து இது ரொம்ப நாளாகவே யோசித்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கார். அது காரணம் எடப்பாடியோட எதேச்சிகாரத்தனம் தான், வேற ஒன்றும் இல்லை.
இப்ப அன்வர் ராஜா வெளியில வந்து இன்னைக்கு திமுக கூட சேர்ந்திருக்காரு, அதனுடைய ஒரு பெஸ்ட் மூவ் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க. சமீப காலமாக தொடர்ந்து வந்து ஊடகத்தை சந்திச்ச ஜெயக்குமார் இப்ப சந்திக்கிறது இல்லை. அதே போல திரு செங்கோட்டையன் அவர்களும் இப்ப அதிமுக ஆக்டிவா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இவர்களெல்லாம் திமுக பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இவர்களெல்லாம் வந்து இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. தேர்தல் நெருக்கத்தில் தான் அதெல்லாம் தெரியும் ஆக்சுவலாக. அதாவது வந்து இவர்கள் வருத்தத்தில் இருக்காங்க. இவங்க கூடலாம் வந்து எடப்பாடி பேசுகிறதே இல்லையா, இவங்க என்ன வருத்தத்தில் இருக்காங்க.
ம்.
இது ஜெயக்குமார் எதிர்பார்த்தார் எம்பி போஸ்ட்டு, அது கிடைக்கல கடைசியில்.
ம்.
அது வேறு யாருக்கும் 2 பேருக்கு அவங்க கொடுத்துட்டாங்க அவங்க. அதனால் வந்து இப்போ வந்து ஒரு வருத்தத்தில் இருக்கார்.
ம்.
அந்த வருத்தத்தில் இருக்கும்பொழுது அவங்க என்ன செய்யறதுன்னு அவங்களால வந்து ஒரு டக்குன்னு திமுகவில் சேர்கிற அளவுக்கு முடிவெடுக்க முடியல அவங்களால.
ம்.
ஏன்னா ஒரு ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்டை ரொம்ப தெளிவாக எடுத்துட்டதுனால அவங்களால வந்து டக்குன்னு வந்து இதில் இணைய முடியல. அவங்க யோசிக்கிறாங்க. இப்போ அன்வர் ராஜாலாம் வந்து ஒரு சிறுபான்மையோருக்கு ஆதரவான ஒரு குரல், அல்லது தீவிர அதிமுக விசுவாசி, எம்ஜிஆர் விசுவாசி, ஜெயலலிதா விசுவாசி, அதெல்லாம் கரெக்டு.
ம்.
ஆனால் ஒரு ஆன்டி டிஎம்கேன்னு வரும்போது இப்போ ஜெயக்குமார் மாதிரி ஒரு ஆன்டி டிஎம்கே அவர் பேச மாட்டார் அவர் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இணையிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. அவர் கருத்தியல் ரீதியாக தான் அவர் வந்து திமுகவோட ஒன்றுபடுறார்.
ம்.
திராவிடம், திராவிட சித்தாந்தம் அந்த இதெல்லாம் லிங்க் பண்ணுறார். ஸோ இவங்க வந்து அப்படி இல்லை. இவங்க வந்து ஜெயலலிதா பாணியில் வந்து கொஞ்சம் திமுகவை கடுமையாக அட்டாக் பண்ணி ஜெயக்குமார்லாம் பேசுகிறவங்க.
ம்.
அவங்களுக்கு டக்குன்னு போய் திமுகவில் சேர்றதுன்றது கொஞ்சம் சங்கடமான ஒரு விஷயமா இருக்கும்.
ம்.
அது செங்கோட்டையன்லாம் அது மாதிரிலாம் ஒரு முடிவும் எடுக்க மாட்டார். திமுகவில் சேர்ற மாதிரிலாம் அமைதியாக இருப்பாரே தவிர திமுகவில் சேர்ற முடிவெல்லாம் எடுக்க மாட்டார்.
ம்.
செங்கோட்டையன் வந்து அவருக்கான வாய்ப்புகள் வந்து எடப்பாடி மறுபடியும் ராயபுரத்துலேயே சீட் கொடுத்தாருன்னா பாஜகவோட கூட்டணி இருந்தால் தோற்று போகிறது உறுதி.
ஆமா.
அதனால் அவருக்கு தேர்தல் நெருக்கத்தில் அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஜெயக்குமார். ம்.
அது கொஞ்சம் அவர் எடுத்துப்பார், டைம் எடுத்துப்பார் அவர். ஏன்னா அவர் கடுமையான ஒரு ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்டு எடுத்துட்டார்.
ம்.
எடப்பாடிக்காக கடுமையாக எடுத்துட்டார், கடுமையாலும் பேசிட்டார். அதனால் கொஞ்சம் it may take some time. அதுக்கு நடுவில் எடப்பாடி அவரை கூப்பிட்டு ஏதாவது சமாதானப்படுத்துறாரா என்னன்னு தெரியல.
ம்.
ஆனால் பாஜகவோட கூட்டணி போனது கண்டிப்பாக அவருக்கு பிடிக்கல.
ம்.
செங்கோட்டையன் விஷயம் அப்படி இல்லை. செங்கோட்டையன் எடப்பாடியை பிடிக்கல அவருக்கு.
ம்.
அதனால பாஜக மூலமாக எடப்பாடியை ஏதாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு அவர் அது அப்படி அவரோட ரூட் வேற.
மூவ் பண்ணாரு. ம்.
எப்படி ஓபிஎஸ் வந்து பாஜகவோட க்ளோஸாக இருக்கார், எடப்பாடியை ஃபைட் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு, அது மாதிரி செங்கோட்டையனுக்கு என்னென்னா வந்து எப்படியாவது வந்து எடப்பாடியோட ஒரு பிரச்சனை அவருக்கு ஆக்சுவலாக. ஸோ எடப்பாடியோட பிரச்சனையாக இருக்கும்போது அதுக்கு பாஜகவோட உதவி, பாஜகவோட நம்ம போய் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணி கொஞ்சம் எடப்பாடி ஒரு கண்ட்ரோலில் வைக்க முடியுமான்னு அவர் ட்ரை பண்ணுறார்.
ம். ம்.
இவங்கெல்லாம் சேர்ந்து கடைசியில் ஏதாவது எடப்பாடிக்கு வேட்டு வைப்பாங்களான்னா எலெக்ஷன் சமயத்தில் அது இப்போ தற்சமயம் சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டு பாலிடிக்ஸில் விஜய் புதுசாக வந்திருக்கிறதும், விஜய்க்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியாது, விஜய் புதுசாக வந்திருக்கிறது, விஜய் பேசின ஒரு விஷயம், அதாவது அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன்றது, என் தலைமையில் கூட்டணி வரலான்றது போன்ற விஷயங்கள், அப்புறம் வந்து அதிமுக 10 மாதத்துக்கு முன்னாடியே பாஜகவோட கூட்டணி அமைச்சது போன்ற விஷயங்கள், இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட அரசியலை வந்து வேகப்படுத்தியிருக்கு ஆக்சுவலாக எலெக்ஷனை நோக்கி போகும்போது. ஆனால் அதே வேகப்படுத்தின அதே சமயத்தில் 2026 நெருங்கும் பொழுது ஜனவரி, டிசம்பர், ஜனவரி வாக்கில் தமிழ்நாட்டு அரசியலில் இன்னும் மேலும் மேலும் பல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதே எடப்பாடி இதே பாஜக கண்டினியூ பண்ணுவாரா தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தாவேக்காவோட யார் யார் போய் சேருவாங்க, தவெக எந்த மாதிரி பிரச்சாரத்தை கையில் எடுப்பாங்க, பாஜகவை தீவிரமாக அட்டாக் பண்ணுவாங்களா, திமுகவை அட்டாக் பண்ணுவாங்க, பாஜகவை அட்டாக் பண்ணுவாங்களா, அவர் வர்றதுனால யாருடைய ஓட்டு நஷ்டம், திமுகவுக்கு நஷ்டமா அதிமுகவுக்கு நஷ்டமா, அவர் பயணம் போகும்போது எப்படிப்பட்ட பேச்சுக்கள்லாம் பேசுவார். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் இந்த இப்போ இருக்கிற இந்த அரசியல் நிலைப்பாடு, கட்சிகளின் நிலைப்பாடுகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது தேர்தல் நெருக்கத்தில். அது திமுக அணியில் கூட கடைசி நேரத்தில் சீட்டு பிரச்சனைகள் வரும்பொழுது ஸ்டாலின் வந்து ஓரளவுக்கு இதை 3 எலெக்ஷன் சமாளிச்சுட்டு வந்துட்டார். இந்த தடவையும் வந்து இவங்கெல்லாம் அதிகமாக கேட்பாங்கன்னு வெளிப்படையாகவே சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா.
அதை அவர் எப்படி சமாளிப்பார் அதுன்ற ஒரு கேள்வி இருக்குது. அது போக போக தான் தெரியும். ஏன்னா அப்போது வந்து அதிருப்தியில் அவங்க ஏதாவது முடிவெடுப்பாங்களா? ஏன்னா எல்லாருக்குமே விஜய் வந்து ஒரு ஆப்ஷனாக இருக்கார்.
ஆப்ஷன் இருக்கா?
எல்லாருக்குமே விஜய் ஒரு ஆப்ஷனாக இருக்கார். அதிருப்தியில் இருக்கிற பலருக்கு விஜய் ஒரு ஆப்ஷனாக இருக்கார். அதனால வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகிறதுக்கு பதிலாக விஜய் ஆப்ஷனுக்கு போகிறதுக்கான கதவை தட்டுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
இருக்கு.
அதிமுகவே பாஜகவை தூக்கி போட்டு விஜய் சைடில் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. திமுகலேருந்து ஏதோ ஒரு கட்சிகள் அதிருப்தியில் அப்படி இப்படி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் நம்ம பாலிடிக்ஸில் எதையுமே ரூல் அவுட் பண்ண முடியாது. அதனால் இப்போ இருக்கிற நிலைப்பாடுகள்லாம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்றதான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.